மனைவி எனும் சொல்லுக்கு இத்தனை பெயர்களா? உசாத்துணை கழக தமிழ் அகராதி. மனைவிங்கிற சொல்லுக்கு எழுபத்தி ரெண்டு வேறு சொற்கள் இருக்கு. அதை நான் வேகமாக வாசிக்கிறேன். அகமுடையாள், அறத்துணைவி, அன்பி, ஆட்டி, ஆம்படையாள், ஆயந்தி, இணைவி, இயமானி, இல், இல்லத்தரசி, இல்லாள், உவ்வி, ஊடை, உள்துணை, கடகி, கண்ணாட்டி, களத்திரம், களம், கற்பால், காந்தை, கிருகம், கிழத்தி, குடி, குடும்பினி, குழி, குருமகள், கோமகள், சீமாட்டி, சூரியை, தடை, தம்மேய், தயிதை, தலைமகள், தலைவி, தர்ப்பம், தாட்டி, தாரம், தாரை, துணைவி, நாச்சி, நாயகி, நாரி, பத்தினி, பறவை, பாரி, பாரியாள், பாரியை, பெண்டாட்டி, பெண்டு, பெருமாட்டி, பொண்டாட்டி, பொருணல், பொருளால், மகடூஉ, மணவாட்டி, மணவாளி, மணாட்டி, மனைக்கிழத்தி, மனைத்தக்கால், மனையுருமகள், மனையுறை மகள், மனைவி, வதி, வதிகை, வல்லவி, வனிதை, வாழ்க்கை, விருத்தனை, வீட்டாள், வீட்டுக்காரி, வேட்கை துணைவி, வேட்டாள். தனிச்சி என்பவள் கணவனை பிரிந்து தனித்திருப்பவள். மனைவி என்னும் சொல்லுக்கு உங்களுக்கு தெரிந்த பொருளை தயங்காம பயப்படாம கமெண்ட்ல மறக்காம எனக்கு சொல்லுங்க.